நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து சைட் போர்வெல் எப்படி அமைப்பது என்பது, சக்ஸஸ்ஃபுல்லாக சைட் போர்வெல் வந்து எப்படி அமைப்பதுன்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நம்ம கிணறு பார்த்துங்க, இதுதான் கிணறு. அதாவது இந்த கிணத்தை சுற்றி எங்கே நீரோட்ட பாதைகள் போகுதுன்னு பார்க்கணும். கிணத்தை சுற்றினா இப்போ கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இந்த திசையில பார்த்தீங்கன்னா கிணற்றுல கிழக்கு பக்கத்துல ஒரு நீரோட்ட பாதை போகலாம். அதே போல வடக்கு திசையில ஒரு நீரோட்ட பாதை போகலாம். இதே போல நான்கு பக்கமும் நான்கு பக்கத்துல நீரோட்ட பாதைகள் போகலாம். நீரோட்ட பாதை பா போகும்போது நம்ம ஒரு இப்படி பார்த்துட்டே போனோம்னா இந்த இடத்துல ஒரு ஐம்பது அடியில ஒரு இருக்குதுன்னா இந்த பக்கத்துல ஒரு ஐம்பது அடியில இருக்கு, இந்த பக்கத்துல ஒரு முப்பது அடியில இருக்கு, இந்த பக்கத்துல ஒரு இருபது அடியில இருக்கு, இந்த பக்கத்துல ஒரு அறுபது அடியில இருக்கு. அப்படின்னா இதுல வந்து எது பெஸ்டான பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்ணணும். எது பெஸ்டா இருக்குது, இருபது அடியில போறது பெஸ்டா இருக்குதா, ஐம்பது அடியில போறது பெஸ்டா இருக்குதா அப்படின்னு. ஏன்னா கிணற்றுடைய ஆழமே வந்து அறுபது அடி தான். கிணற்றுடைய ஆழமே அறுபது அடி தான். அப்போ இந்த ஐம்பது அடியில போற நீரூத்து வந்து எத்தனை அடியில போகுது, இரு இந்த இந்த வடக்கு பக்கத்துல போற ஊத்து வந்து எத்தனை அடியில போகுதுன்னு சொல்லிட்டு எத்தனை அடியில நீர் போகுதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த சைட் போர்வெலுக்கு சக்சஸ்ஃபுல்லா நம்ம சைட் போர்வெல் வைக்க முடியும். அதுக்கு வந்து நம்ம நான்கு திசையிலும் பார்த்து எது சக்சஸ்ஃபுல்லா இருக்குது, இதில் வந்து கனெக்ட் பண்ணலாமா, இது ரெண்டும் வருது, இது கனெக்ட் பண்ணி இந்த பக்கம் இப்படி உள்ளாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி போர்வெல் வந்து ஒன்று ஐம்பது அடியில போனோம், இன்னொன்று வந்து நூத்தி எண்பது அடியில போகும். ஸோ இது வந்து போர்வெல் போர் வைக்கிறதுக்கு போர் பாயிண்ட்டுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். ஆனால் கிணற்றுக்கு வந்து இந்த மாதிரி மையத்தை நம்ம தேர்ந்தெடுத்தோன்னா அது ஃபெயிலியரில் போய் முடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு ஊத்து ரெண்டு ஊத்துன்னு சொல்லிட்டு எது பெஸ்ட்டாக இருக்குது, இருபதா இந்த பக்கத்துலேயே வடக்குலையா கிழக்குலையான்னு சொல்லிட்டு பார்த்து எது பெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து போர் வைக்கலாம். சைட் போர்வெல் ஒன்று இல்லையா எந்த பக்கமும் நீரோட்டமே நீங்கள் பார்க்க தேவையில்ல. நீ கிணற்று உள்ளே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் நீர் கசிவு இருக்குதுன்னு பாருங்க. நீர் கசிவு இப்போ இந்த பக்கத்தில் ஒரு ஊத்து போகுதுன்னா இந்த பக்கத்துல இருந்து தண்ணி லைட்டாக கசிவு இருக்கும். அப்போ நீங்கள் நீரோட்டமே பார்க்க தேவையில்ல. இந்த பக்கத்தில் லைட்டாக கசிவு இருக்கும். அப்போது இந்த கசிவு ஏன் ஏற்படுதுன்னா இந்த கிணத்துலேருந்து ஒரு முப்பது அடி ஐம்பது அடிக்குள்ளவே ஒரு நீர்ப்பாதை போச்சுன்னா இந்த பக்கம் கசிவு வரும். அப்போ நீரோட்டமே பார்க்க தேவையில்ல. கிணத்து உள்ளே போயிட்டு எந்த பக்கம் தண்ணி கசிவு இருக்குதுன்னு பார்த்தீங்க, அந்த சைடு போர் வச்சுனாவே ஒரு ஐம்பது அடி வரைக்கும் போர் வச்சுனாவே சைடு போர் கிணற்றுக்கு தண்ணி வந்துடும். இது ஒரு ஒரு நீரோட்டம் பார்க்காதே ஒரு பேசிக்கான மெத்தட் வந்து கிணற்று உள்ள போயிட்டு எந்த திசையிலும் நீரோட்டம் பார்க்காம கிணற்று உள்ள போயிட்டு எந்த பக்கம் அந்த தண்ணி கசிவு இருக்கோ அந்த சைடில் போர்வெல் வைக்கலாம். இது நல்லா தண்ணி கொடுக்கும். வணக்கம் நண்பர்களே.